பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தரக்குறைவான வார்த்தைகளை வைத்து விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த அண்ணாமலைக்கு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. அவர் நான்கு முறை எம்எல்ஏயாக இருந்தவர், இன்று எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், மந்திரியாக இருந்தவர், சாதாரண கிளை செயலாளராக இருந்து ஒன்றிய செயலாளராக இருந்து மாவட்ட செயலாளராகி இன்றைக்கு இந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக உருவா தன்னை வளர்த்து தன் உழைப்பால் உயர்ந்து இந்த நாட்டு மக்களுக்கு தான் முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போது எத்தனையோ நல்ல திட்டங்களை தந்தவர். அவரை குறை சொல்வதற்கு இந்த அண்ணாமலைக்கு எந்த தகுதியும் கிடையாது. அவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட தலைவர். இந்த அண்ணாமலை அவங்களுடைய தலைவர்களால் கொண்டு வந்து இங்கே வைக்கப்பட்ட தலைவர் அவர். எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து நான்கு முறை எம்எல்ஏ இருந்திருக்கிறார்கள், ஒரு தடவை எம்பியாக இருந்திருக்கிறார்கள், முதலமைச்சராக இருந்திருக்காங்க, மந்திரியாக இருந்திருக்காங்க, எல்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு எம்எல்ஏல கூட உன்னால் ஜெயிக்க முடியல, ஒரு எம்பியில் உன்னால் ஜெயிக்க முடியல. எங்கள் தலைவரை பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? எந்த தகுதியுமே இல்லாத அண்ணாமலை. இப்போ வந்து இவருக்கு எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். இப்போ தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய மத்திய அரசு தரக்கூடிய இந்த நிதிகளை வந்து எல்லாத்தையுமே முடக்கி வச்சுருக்காங்க. இதை வந்து இவர் வந்து கேட்டு வாங்கி கொடுக்கலாம், அந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக எதுவும் செஞ்சுருக்கலாம், ஒன்றுமே செய்யலை. இப்போ சமீபம் எடுத்துக்கிட்டால் அந்த மணிப்பூர் கலவரத்தில் ஏகப்பட்ட கலவரம், ஏகப்பட்ட பேர் கொலை செய்யப்பட்டாங்க. எத்தனையோ கொலைகள் நடந்தது, கொள்ளைகள் நடந்தது, அநியாயம் நடந்தது, அட்டுழியம் நடந்தது. அந்த மணிப்பூர் கலவரத்துக்கு பாரத பிரதமர் அவர்கள் சென்றார்களா? அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார்களா இதுவரை? அதே போல் மேற்கு வங்காளத்தில் வந்து வெஸ்ட் பெங்காலில் வந்து ஒரு டாக்டரை கொடூரமான முறையில் கற்பழித்து கொலை செய்தார்கள். அதற்கு இவர் இந்த பாரத பிரதமர் அவர்கள் அறிக்கை விட்டதோடு சரி, அங்கு செல்லவே இல்லை. இதை இந்த அண்ணாமலை கேட்கலாம். இதை விடுத்து இவங்க உக்ரைனில் இருக்கக்கூடிய அங்கே போர் நடந்துக்கிட்டு இருக்கு, அங்கே போய் சமாதானம் பண்ண போகிறாராம். உள்ளூரில் உள்ளூரில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இவங்க விளம்பரத்துக்காக இவங்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு இந்த அண்ணாமலை இந்த அண்ணாமலை கூட இந்த கட்சியில் வந்து இவருக்கு ஆரம்ப காலத்தில் வரும்போது கேடி ராகவன் ஒருத்தர் இருந்தார். அவர் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோவை வெளியிட்டதே இந்த அண்ணாமலை தான் அந்த சமயத்தில் சொல்லுவாங்க. விட்டு அவரை கட்சியை விட்டு அப்புறப்படுத்தினார். இப்போ சூர்யான்னு ஒருத்தர் இருக்கார், திருச்சி சூர்யான்னு, இப்போ கட்சியில் இருக்காரா என்னன்னு தெரியல. அவர் இவரை பற்றி கடுமையான விமர்சனங்களை வச்சார். இவருடைய மனைவி ஏகப்பட்ட சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க, வெளி இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட அந்த தொழில்கள்லாம் ஐடி இதெல்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. பல ஆயிரம் கோடிக்கு வெளிநாடுகளில் எல்லாம் சொத்து சேர்த்து வச்சுருக்காங்கன்னு ஓப்பனாக சொன்னார். இவர் எல்லார் மேலேயும் டெபர்மேஷன் சூட்டு போடுவார். அந்த சூர்யா மேலே டெபர்மேஷன் சூட்டே போடலையே, அவரை பற்றி எதுவுமே பேசலையே. எங்கள் எடப்பாடியாரை பற்றி பேசுறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குது? நாலு எம்எல்ஏக்கள் பிஜேபியில் வந்தாங்கன்னா அதிமுக கூட்டணியில் வந்தாங்க, சொந்த இதில் வரல. அதனால் ஒரு ஏற்றம் இறக்கங்கிறது அரசியலில் இருக்கத்தான் செய்யும். அதை பற்றி நாங்கள் தொண்டர்கள் வந்து எந்த இதுலையும் நாங்கள் வந்து எதை பற்றியும் நாங்கள், ஏன்னா தோல்வி வந்தாலும் துவண்டு போக மாட்டோம், வெற்றி வந்தாலும் மமதை கொள்ள மாட்டோம். வெற்றியும் தோல்வியும் அதிமுக ரெண்டுக்கு ஒரே மாதிரியே தான் பார்ப்போம். அதனால் எந்த தோல்வியாக இருந்தாலும் சரி, இந்த எந்த தோல்வியாக இருந்தாலும் சரி, அது வந்து அந்த நாங்கள் யுத்தத்தை இழக்கவில்லை, களத்தை தான் இழந்திருக்கிறோம். அண்ணாமலை நாவை அடக்கி பேச வேண்டும். தவறினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அவருக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள். இவருக்கு இதே வேலையாக போச்சு. இப்போ திமுக மேலே கள்ளக்காதலில் இருக்காங்க, திராவிட மாடல்னு சொல்லி திராவிடர் மேலே இவங்க கள்ளக்காதலில் இருக்காங்க. அவங்க வந்து திராவிட மாடலில் வந்து கந்தப்பெருமானை கற்சிலை என்றார்கள், கற்பனை என்றார்கள். ஆனால் இப்போ கந்தப்பெருமானை சொந்த பெருமான் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அந்த அந்த கந்தப்பெருமானுடைய வச்சிருக்கிற அந்த அந்த திராவிட மாடலுக்கு இந்த ஆள் வந்து இப்போ கள்ளக்காதல். அதனால தான் இப்படி இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு முழுக்கும் தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டார்கள் என்றால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். உங்கள் நாக்கை நம்பி உங்கள் வாயை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் அதிமுககாரன் உழைப்பை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என்னைக்கு இருந்தாலும் நாங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சியினுடைய தொண்டர்கள் என்றும் மக்கள் பணியில் ஆற்றிக்கொண்டே இருப்போம். அண்ணன் எடப்பாடியார் அவருடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் மக்கள் பணியில் ஈடுபட்டு கொண்டு தான் இருப்போம். இந்த மாதிரி தரங்கட்டவர்கள், தகுதியற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைக்கு சரியான பதிலுக்காக பதில் கொடுப்போம். அதே போல் அண்ணன் எடப்பாடியார் கட்டளைக்காக காத்திருக்கிறோம்.